Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம எல்லாருக்குமே கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுக்கட்டை மாவு, இந்த வெளி மாவு வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் காஞ்சு போயிடாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வைக்கிற அந்த ஸ்டப்பிங் இனிப்பு இனிப்பு பூரணம் இருக்கு இல்லையா, அது வந்து அடுப்பே இல்லாமல் இந்த பூரணம் நான் ரெடி பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுங்கிறது வீடியோ ஃபுல்லாக இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாவு வெளி மாவும் ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்திருக்கேன். அது மேலே உள்ள அந்த கருப்பு தோல் மாதிரி இருக்கும்ல, அதை நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் துருவல் பூவாக நீங்கள் எடுத்து சேர்த்தாலும் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட நாலு ஏலக்காய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கொர கொரன்னு வர அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சோம்னா தேங்காய் பூ மாதிரி மாறிடும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது கூட நான் வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ எடுத்திருந்தனால முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா கொழுக்கட்டை சாப்பிட பிடிக்காது யாருக்குமே. அதனால இனிப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக பூரணம் ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப உதிரியாகவும் இருக்காது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது. கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொட்டுக்கடலை, வெல்லம், தேங்காய் கூட ஏலக்காயும் சேர்த்து சாப்பிடும்போது இந்த இனிப்பு பூரணம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெளி மாவு செய்ய போகிறோம். வெளி மாவுக்கு ஒரு கப்பளவுக்கு வீட்டில் நான் ரெடி பண்ண அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இது பச்சரிசி மாவு எதுனாலும் வரும், எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு சில மாவுகள் கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அப்படி தான் கூட அந்த மாதிரி வித்தியாசம் வரும். இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நான் பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கிறேன். இது தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம மாவு போட்டு கலந்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு கப்பளவுக்கு மாவு எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். இன்னும் நல்லா இந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கொதிக்குது. இப்போ நான் அடுப்பை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பளவுக்கு மாவு வந்து இதில் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். இப்போ மாவு சேர்த்த உடனே நம்ம வந்து கடகடன்னு கலந்துடணும். கொஞ்சம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. அப்படியே அந்த சூடுலேயே வந்து அந்த தண்ணி ஃபுல்லாக மாவு நல்லா படுற மாதிரி இப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீழே இறக்கி வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் அடுப்பில் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, மாவு வந்து தண்ணி பத்தாத மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். இது புதுசாக பண்ணுறவங்களுக்கு அப்படி தான் தோணும். ஆனால் கரெக்டான அளவாக இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணுன்னா இறக்கி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா அது நல்லா சூடு இருக்கும் பார்த்திங்களா அந்த மாவு, அப்போ அது கூடவே நல்லா வந்து கலந்து கலந்து விடணும். அமுத்தி அமுத்தி அந்த கரண்டி வச்சு நல்லா கலக்கும்போது அந்த மாவு வந்து எல்லா இடமும் கரெக்டாக அப்படி நல்லா மிக்ஸ் ஆகிடும். அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பத்தாத மாதிரி இருக்கும். நான் இப்போ மறுபடியும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மாவு சீக்கிரமே ஆறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அகலமான ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம கை வந்து சூடு பொறுக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் மாவு கொஞ்சம் ஆறட்டும். கை வச்சோம்னா கொஞ்சம் சுடும், அப்போ அந்த மாதிரி இருக்கணும். அப்போவே நம்ம நல்லா அமுத்திடணும். கம்ப்ளீட்டாக மாவு வந்து ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. கை வந்து பொறுக்காமல் கொஞ்சம் சூடு சூடு இருக்கும்போதே நம்ம அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து தண்ணியை கையில் தொட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் தொட்டுக்கலாம். இல்லை தேங்காய் எண்ணெய் எனக்கு ஸ்மெல்லு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து நெய் கூட தொட்டுக்கலாம். கையில் லேஸ் லேஸாக தொட்டு தொட்டுட்டு நீங்கள் அமுத்தி அமுத்தி தேய்க்கணும். நான் வந்து எண்ணெய் நெய் இது எதுவுமே சேர்க்கலை. தண்ணி கையில் இப்படி நனைச்சிக்கிட அவ்வளோதான். கை கையில் வந்து தண்ணி சொட்டுக்கிட்டெல்லாம் வரக்கூடாது. அப்படி நனைச்சிட்டு அப்படி உதறிட்டு அப்படியே வச்சு வச்சு அமுத்தி அமுத்தி இப்படி தேய்க்கணும். அதாவது பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடணும். இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது மாவு தண்ணிக்கும் மாவுக்கும் பத்தாத இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் அமுத்தி அமுத்தி தேய்க்க தேய்க்க மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து என் கை வந்து சூடே பொறுக்கலை. அந்தளவுக்கு நான் வந்து சூடை தாங்கிட்டு தான் நான் அமுத்தி அமுத்தி செய்கிறேன். அவ்வளோ சூடு இருக்குது. அந்த மாதிரி சூடு இருக்கும்போதே மாவை நல்லா சாஃப்ட்டு பண்ணிக்கணும். அப்படி பண்ணிவிட்டு செய்கிற கொழுக்கட்டை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை வந்து வெளி மாவு காஞ்சு போயிடாமல் சாஃப்டாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கும். மாவு பாருங்கள் எவ்வளோ நல்லா பஞ்சு மாதிரி வெண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் ஒரு நான் பிளேட்லேயோ இல்லைன்னா பட்டர் சீட்லேயோ இல்லை பாலித்தீன் கவர் மேலேயோ இல்லை இலை இந்த மாதிரி வச்சுட்டோ நீங்கள் நல்லா பரப்பி விட்டுக்கலாம். அந்த இலை மேலே லேசாக கூட நீங்கள் வந்து உங்களுக்கு நெய்யோட இல்லை எண்ணெயோட ஸ்மெல்லு பிடிக்கும்னா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளி மாவு வச்சு உள்ளே நல்லா அந்த இனிப்பு பூரணத்தை வச்சுட்டு அப்படியே அமர்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை வந்துடும். இது வந்து நல்லா மெல்லிசாக இருக்கும். வெளி மாவு நல்லா மெல்லிசாக இருக்கும், உள்ளே இனிப்பு கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அது அதோட அந்த சைடு ஓரங்களை மட்டும் லேசாக விரல் வச்சு அமர்த்தி விட்டுக்கலாம். இது பிரிஞ்செல்லாம் போயிடாது. இதே மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். கொழுக்கட்டை வந்து வெடிப்பு வராது, பிரிஞ்சு போகாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வாழை இலை வச்சு நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் கம்ப்ளீட்டாக, அதாவது தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சோம்னா மூணு நிமிஷம் கரெக்டாக இருக்கும். அந்த இலையில வச்சு பண்ணுறதுனால அதோட இலையோட வாசனையும் நல்லா கொழுக்கட்டையில் இறங்கியிருக்கும். இப்போ மூணு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லாவே கொழுக்கட்டை ஆறிடுச்சு.
பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப வந்து பஞ்சு மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த பூரணம் வந்து நம்ம நார்மலாக செய்யும்போது ரொம்ப டைம் எடுக்கும். இன்றைக்கி நம்ம நெருப்பு இல்லாமல் அடுப்பு இல்லாமல் சூப்பராக பூரணம் ரெடி பண்ணதுனால டைம் எடுக்காது. கொழுக்கட்டை உடனே செஞ்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த kolukattai recipe பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிஷ்க்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு செமையான ஒரு ரெசிபிஸ் கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கணும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமைஞ்சிட்ருக்கும். இந்த கொழுக்கட்டை மாவு வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் வாங்கினாலும் இதே மாதிரி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Okay, bye.